தல யார் தல?
ஆ? யாரா?
என்ன கேள்வி கேட்டல என்னதுன்னு?
சீமான் ஏதோ கைது பண்ணிட்டாங்களாம், என்னன்னு கேட்டேன்.
சீமானை கைது பண்ணிட்டாங்களா? அது என்ன கான்செப்ட்னா, ஆ ஏத்தல நீ இப்போ எப்பேற்பட்ட கேள்வி கேட்டிருக்க, அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டாமா?
இப்போ இரு, எதுக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டுக்கிற? அதுக்கு ரெக்கார்டு எதுக்கு? சரி நீ சொல்லு, எனக்கு என்ன சொல்லு.
அவன் சீமானை வந்து ஒரு விளம்பர பிரியன்.
சரி
அவன் எப்போ பார்த்தாலும் தலைப்பு செய்தியில் அவன் தான் வரும்னு நினைப்பான். வேணும்னே வாண்டடாக ஏதாவது வம்பு பண்ணி அவனை தன்னைத்தானே பப்ளிசிட்டி பண்ணிக்குவான்.
சரி,
இப்போ ஒரு அஞ்சாறு நாள் என்ன ஆகி போச்சுன்னா, இந்த நியூஸ்காரங்கெல்லாம் அவனை கண்டுக்கிறதே இல்லை.
இது எத்தனை நாள் கேட்கிறதுன்னு கேட்டு
மன்மோகன் சிங் ஒரு நாள் இறந்து போயிட்டார் இருபத்தி ஏழாந்தேதி. அது ஃபுல்லாக நியூஸ்காரங்க அதை போட்டு தொலைச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு, கேப்டனோட ஜெயந்தி விழா வந்துச்சு, குரு பூஜை.
என்ன நாம
அந்த ஒரு நாள் ஃபுல்லாக கேப்டன் கேப்டன்ட்டு கேப்டனை பற்றியே போட்டுருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் அன்புமணிக்கு அவங்க அப்பாவுக்கு ஏதோ சண்டை வந்துருச்சு. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அன்புமணி ராமதாஸ் பற்றியே போட்டிருந்தாங்க. பார்த்தா இவன் யாரா இன்னும் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு இவனா ஒன்று போராட்டம் பண்ணுறேன்னு அறிவித்து போராட்டம் பண்ணாங்க, கைது பண்ணாங்க, அவனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பப்ளிசிட்டி.
இப்போ போயிட்டு இருக்குது.
ஆ அது ஒரு ஆகாவளி
அதான் அதாவது நான் இருக்கிறவங்க காட்டிக்குவாங்கிறதுக்காண்டி இதை பண்ணிட்டு இருக்கிறேன்.
காட்டிக்கிட்டே இருக்கணும். ஆ அருண்குமார் ஐபிஎஸ்ன்ட்டு ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் சீமானுக்கும் ஆகிறதில்ல.
ஆ,
அவர் கரெக்டாக தான் இது பண்ணுறாரு. இவன் என்ன பண்ணுறான்னா, தன்னோட கட்சிக்காரங்களை விட்டு அந்த போலீஸ்காரரையும் போலீஸ்காரர் ஒய்ஃபையும் கெட்ட வார்த்தையிலேயே திட்ட வைக்கிறான். அதை வந்து நேற்று வந்து அவர் ஏதோ ஆக்ஷன் எடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருந்தார். இது அப்படியே மைனஸான நியூஸை ப்ளஸ்ஸாக மாற்றணும்ல, அதனால் இன்றைக்கி தியாக சுடர் அண்ணன் சீமான் போராட்டத்தில் குதித்தார், மக்களுக்காக போராடுகிறார், ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதற்காக கடுமையாக கண்டனம் தெரிவித்து அண்ணனை கைது செய்தார், அந்த மாதிரி விளம்பரம் தேடுறதுக்காக ஏதாவது பண்ண வேண்டியது தான். ஆனால் உனக்கு எப்படி இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு?
நான் இந்த கேள்வி கேட்கறது இருக்கட்டும், எனக்கு இன்னொரு டவுட்டு.
என்னது?
அவங்க தொண்டர்களை விட்டு சொல்கிற திட்டம் சொன்னாங்கன்னு சொன்னேன்ல, அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆமாம் ஆமாம். ஆனால் அதுதான்டா நியூஸில் போயிட்டு இருக்குது. ஆனால் அவனும் அந்த நியூஸை தான் போடுறாங்க. நேற்று கூட அந்த ஐபிஎஸ் அதிகாரி அதை தான் சொல்லிட்டு இருந்தார், நான் சீமானை க இது பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.